ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அயோத்திதாசர் அவர் பற்றினதான முழு விளக்கங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நோட்ஸ் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பினுடைய பருவம் 2ல் இயல் 8ல் வரக்கூடியதான பகுதி தான் இந்த பகுதி, அயோத்திதாசரை பற்றினதான பகுதி. ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். அயோத்திதாசர் பிறந்த இடம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் சென்னை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அயோத்திதாசரின் இயற்பெயர்னு கேட்குறாங்க. ஆன்சர் காத்தவராயன். காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சித்த மருத்துவம் கற்றார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதருங்கிறது காத்தவராயருடைய ஆசிரியர். காத்தவராயனுடைய இயற்பெயர், சாரி, இன்னொரு பெயர் என்னன்னா அயோத்திதாசர். அடுத்து பாருங்க, நீலகிரிக்கு சென்று வாழ்ந்த அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்னு கேட்குறாங்க. அவர் பர்மாவுக்கு போயிருக்கிறாரு. பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக இருந்த தமிழர்களின் உரிமைக்காக போராடியவர் யாருன்னா அயோத்திதாசர் தான். அயோத்திதாசருக்கு தெரிந்த பிற மொழிகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நான் ஆர்டர் வைஸாக சொல்கிறேன். தமிழ், ஆங்கிலம், வடமொழி, பாலி. இது ஈஸியாக இருக்கும். ஸோ தமிழ், ஆங்கிலம், வடமொழி, பாலி, இந்த 4 மொழிகள்லையுமே வந்து அயோத்திதாசர் புலமை பெற்றவர் தான். அடுத்து பாருங்க, அயோத்திதாசர் சென்னையில் எந்த இதில் வார இதில் வந்து காலனா விலையில் தொடங்கினார் அப்படின்னா, ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற வார இதழ் காலனா விலையில் வந்து தொடங்கியிருக்கிறாரு சென்னையில். அது பின்னாட்களில் எப்படி மாற்றப்பட்டது பெயர் அப்படின்னா தமிழன் அப்படிங்கிற பெயரில் மாற்றிருப்பார். அது எந்த ஆண்டுனா 1907. அதுதான் இந்த ரெண்டு கொஸ்டின். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் இதழை தொடங்கிய ஆண்டு எப்போ அப்படின்னா 1907 தான் ஒரு பைசா தமிழன் இதழை வந்து தொடங்கியிருக்கிறார். எங்கே? சென்னையில் காலனா விலையில் ஒரு பைசா தமிழன் இதழை வந்து தொடங்குறாரு. பின்னாட்கள் அதை என்னென்னு பேர் மாத்துறாரு அப்படின்னா அயோத்திதாசர் அந்த பேரை தமிழன் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அடுத்து பாருங்க, ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு மிகவும் அவசியம் என்று கூறியவர் யாருன்னா அயோத்திதாசர் தான். ஒரு மனுஷனோட அறிவு வளர்ச்சி ஆகணும்னா அவனுக்கு கல்வி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, நிலவு நாளும் வளர்ந்து முழுநிலவாகி ஒளி வீசுவது போல கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்கள் கற்பிக்கப்பட வேண்டும்னு சொன்னவர் யாருன்னா அயோத்திதாசர் தான். அடுத்து பாருங்க, அகத்தியர் 200 என்ற நூலை பதிப்பித்தவர் அயோத்திதாசர் தான். அடுத்து பாருங்க, இதுவும் அவர் பதிப்பித்த நூல்களை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன், ஒன்றா பார்த்துக்குங்க. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் முதல்ல அகத்தியர் 200, போகர் 700, அடுத்து பாலவாகடம், சிமிட்டு ரத்தின சுருக்கம். இதெல்லாமே அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். அவர் எழுதிய நூல்கள் வேற, பதிப்பித்த நூல்கள் வேற. இன்னும் அவர் இதழ்கள், அதாவது பத்திரிகை, வார பத்திரிகை வந்து ஒரு பைசா தமிழன், பின்னால் தமிழன்னு மாற்றினார் அந்த பத்திரிகையை. ஸோ இதெல்லாம் தனித்தனி நல்லா ஞாபகம் வச்சுங்க, குழப்பங்கள் ஏற்படுத்திக்க வேண்டாம். ஸோ பதிப்பித்த நூல் கேட்டாங்கன்னா அகத்தியர் 200, போகர் 700, பாலவாகடம், சிமிட்டு ரத்தின சுருக்கம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மக்களுக்கு அவர்தம் நோக்கங்களுக்கும் பெருமைப்படத்தக்கவனமாக இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி அமைய வேண்டும்னு சொன்னது யாரு அப்படின்னா அயோத்திதாசர் தான். மக்களுடைய நோக்கம் பெருமைப்படத்தக்க வகையில் இருக்கணும் அப்படின்னாலும் அவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி அமையணும் அப்படின்னு சொன்னது யாருன்னா அயோத்திதாசர். அடுத்து பாருங்க, வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே, ஞானிகள் இல்லாமைக்கு காரணம் நீதியும் நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லாமைன்னு சொன்னவர் அயோத்திதாசர்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, வானம் மழை பெய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒழுக்கம் இருக்கிற ஞானிகள், அதாவது ஞானிகள் இல்லாததும், ஞானிகள் இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒழுக்க நீதி நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லாததுதான் காரணம்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னு சொல்லி பெரியார் யாரை குறிப்பிடுறார் அப்படின்னா அயோத்தியதாசரையும் அப்பாதுரையரையும் குறிப்பிடுகிறார். இந்த இருவர் தான், அயோத்திதாசரும் அப்பாதுரையும் தான் பெரியாருடைய பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக இருந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, அன்பு கொண்ட நாட்டிலே புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும்னு சொன்னவர் யாருன்னா அயோத்திதாசர். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாதுன்னு சொன்னது, அதாவது ஒரு நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கையே உதவாதுன்னு சொல்றது யாருன்னா அயோத்திதாசர் தான். அடுத்து இந்திர தேச சரித்திரம் அப்படிங்கிற நூலை எழுதினவரும் அயோத்திதாசர் தான். அடுத்த கொஸ்டினும் அப்படியே இதனோட தொடர்ச்சியாக மாதிரி தான் இருக்கும். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டு, எது எதுன்னு பார்த்துக்கங்க. புத்தரது ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா, விவாக விளக்கம், இதெல்லாமே வந்து புத்தர் சாரி நம்ம அயோத்திதாசர் வந்து எழுதின நூல்கள். இவர் புத்தரை அடிப்படையாக வச்சிருப்பார், ஏன்னா அது புத்த மதத்தை தழுவி இருப்பார், அதனால. அடுத்து பாருங்க, அயோத்தியதாசர் யாருடைய கோட்பாடுகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதினார் அப்படின்னா திருவள்ளுவரும் ஔவையாரும் தமிழில் வந்து நிறைய கோட்பாடுகள் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பௌத்த கோட்பாடுகளுடைய அடிப்படையில் புதிய விளக்கமாக கொடுத்தவர் யாருன்னா அயோத்திதாசர். இவர் பௌத்த மதத்தை தலைவனார். அந்த பௌத்தத்தினுடைய மெயின் யாருன்னா புத்தர், அதை நான் வச்சுக்கோங்க. அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை எங்கே இருக்குதுன்னா சென்னையில் இருக்குது. திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாச பண்டிதர் தோற்றுவித்த ஆண்டு எதுனா 1892, ஞாபகம் வச்சுக்கோங்க. விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது யாருடைய கருத்து அப்படின்னா அயோத்திதாசருடைய கருத்து. அது என்ன சொல்லியிருக்காரு? விடுதலைங்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் இல்லை, ஒரு ஆட்சியிலிருந்து இன்னொரு ஆட்சிக்கு மாறுறதில்ல, அது மக்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துறதா அமையணும்னு சொன்னவர் அயோத்திதாசர் தான். அடுத்து பாருங்க, கல்வியோடு என்ன கற்க வேண்டும்னா கைத்தொழில் ஒன்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது யார் கூற்று கருத்து அப்படின்னா அயோத்திதாசருடைய கருத்து. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு தான். இவர் தீவிரமான இவ்வளவு சிந்தனைகள் அவர் கொண்டிருக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவருடைய ஆழ்ந்த படிப்பு தான் காரணம். அடுத்து பாருங்க, மக்கள் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது எது? மக்களோட ஒழுக்கத்தோட தொடர்புடையது எதுனா மழை தான். அடுத்து பாருங்க, நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாதுன்னு சொன்னவர் அயோத்திதாசர். சரிதான், முதல்ல நம்ம இந்த கொஸ்டின் பார்த்தோம். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு அந்த இயற்கையே உதவாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அயோத்தி. அடுத்து பாருங்க, அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி தான். ஸோ ரெண்டுமே சரிதான், கூற்று 1 மற்றும் 2 ரெண்டும் சரி. என்னென்ன? நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது. ரெண்டாவது, அயோத்தியதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. இதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஏழை மாணவர்கள் நிறைய பேர் நோட்ஸ் வாங்க முடியாமல் இது மாதிரி பல வீடியோக்களை நம்பியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நோட்ஸ் சென்றடைய உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.